Hello guys, welcome to 3M fashions aari world. இந்த கிளாஸில் வந்து நம்ம பார்க்க போகிறது tertiary colors எப்படி மிக்ஸ் பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். tertiary colors intermediate கலர்ஸ்னும் சொல்லலாம். இதில் வந்து மொத்தம் 6 கலர்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா ஆல்ரெடி நம்ம வந்து 3 colours orange, green, violet வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு செகண்டரி கலர்ஸ்னு. இப்போது tertiary colors இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற 6 கலர்ஸை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பேலட் எடுத்துக்கோங்க, தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சொன்ன மாதிரியே ஒரு ப்ரஷ் ஒன்று உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த சைஸில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த ப்ரஷ்ஷை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு ப்ரைமரி கலர்ஸ் எடுத்துக்கோங்க. ரெட், எல்லோ, ப்ளூ. அப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம ரெட்டோட ஆரஞ்சு கலரை நம்ம வந்து உருவாக்கணும். அதுக்கு முன்னாடி செகண்டரி கலர்ஸை நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? Secondary colours orange, green, violet வந்து நமக்கு தேவைப்படும். அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ வந்து ரெட்டோட எல்லோ மிக்ஸ் பண்ண போகிறோம் ஆரஞ்சு வர்றதுக்கு. ஒரு ஒரு முறையும் கலர்ஸை வந்து ஷேக் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரெட்டோட ஆரஞ்சை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். செகண்டரி கலர்ஸ் கலக்கிறத நம்ம வந்து முன்னாடி கிளாஸ்லேயே நம்ம பார்த்துருப்போம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் ஆரியும் ஃபேப்ரிக் பெயிண்டிங்கும் ஃப்ரீயாகவே சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ கோர்ஸ் தான். சரிங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ்லேயும் நம்ம color mixing தான் பார்க்க போகிறோம். கலர் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இமேஜில் வந்து நான் ஆல்ரெடி போட்டதை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். சரிங்களா? கலர் மிக்சிங்கை கவனமாக பாருங்கள். நான் ஆல்ரெடி கலர் மிக்சிங்க்கு என்ன ரேஷியோவில் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். 1:1 அந்த ரேஷியோவில் வந்து நீங்கள் கலர்ஸை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெட்டோட எல்லோவை மிக்ஸ் பண்ணி நமக்கு கிடச்சிருக்கிறது ஆரஞ்ச். இது வந்து கொஞ்சம் மைல்டாக தான் கிடைக்கும். நம்மளால் கரெக்டாக அக்யூரேட்டாக அந்த ரேஷியோவில் வந்து மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் இந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சாலும் ஓகே. ப்ரெஷ்ஷை வந்து ஒவ்வொரு முறையும் யூஸ் பண்ணிவிட்டு அந்த பெயிண்ட்டை ஃபஸ்ட்டு வேஸ்ட் கிளாத்தில் வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் கிளாத்தில் தொடச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து எல்லோ அண்ட் ப்ளூ யூஸ் பண்ணி க்ரீன் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எல்லோ அண்ட் க்ரீன் யூஸ் பண்ணி நமக்கு க்ரீன் கிடச்சிரும். கொஞ்சம் டார்க் க்ரீனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அதுதான் கரெக்ட் ரேஷியோ. கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸில் வந்து கலர்ஸை வந்து காட்டும்போது நல்லா அக்யூரேட்டாக கிடைக்குமே, அக்யூரேட்டாக அந்த கலர் தெரியுமேங்கிறதுக்காக நான் வெளியிலேயே வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். கிளியராக புரியுதா பாருங்கள். டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்லேயே நீங்கள் கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளூவோட ரெட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வயலட் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே அந்த கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன கலர்ஸோடு என்னென்ன கலர்ஸை மிக்ஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக வந்து அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த பிரிண்ட் அவுட்டும் நீங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கிறது நல்லது. இந்த மாதிரி கலர் மிக்ஸ் பண்ணும்போது நம்ம நிறைய கலர்ஸ் மிக்ஸ் பண்ணி எடுப்போம் இல்லையா இந்த tertiary கலர்ஸில். அப்போ முன்னாடி பண்ண கலர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ட்ரை ஆகுற மாதிரி இருந்தால் லைட்டாக அதில் தண்ணி கலந்து லைட்டாக ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு அந்த மாதிரி தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்காக கலந்து காமிக்கிறேன். நீங்கள் வந்து இமேஜ்க்கு போடணும் இல்லையா, அதனால் இமேஜ்க்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ வந்து ரெட்டோட ஆரஞ்சை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு tertiary கலரை வந்து நம்ம மேக் பண்ண போகிறோம். அதுக்கு ரெட் ஆரஞ்சு வந்து நமக்கு கிடைக்கணும். அப்போது ரெட்டோட ஏற்கனவே நம்ம ஆரஞ்சு வந்து வர வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஆரஞ்சை மிக்ஸ் பண்ணி ரெட் ஆரஞ்சு வந்து நமக்கு கிடைக்கும். ரெட்டோட ஆரஞ்சு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ரெட் ஆரஞ்சை வந்து மேக் பண்ணிக்கலாம். ஆரி கிளாஸும் fabric painting கிளாஸும் நம்ம சேனலில் ஃப்ரீயாக எடுத்துகிட்ருக்குறோம். ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. வித் certificate டும் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எல்லோவோட நம்ம க்ரீன் மிக்ஸ் பண்ணி எல்லோ க்ரீன் வந்து மேக் பண்ணிக்கலாம். இந்த கலர்ஸ்லாம் அக்யூரேட்டாக கிடச்சிருக்குது, நல்லாயிருக்கு. எல்லோ க்ரீன் நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிருக்கு.
நெக்ஸ்ட்டு வந்து ப்ளூவோட வயலட்டை மிக்ஸ் பண்ணி ப்ளூ வயலட் வந்து மேக் பண்ணிக்கலாம். ப்ளூவோட வயலட் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். வயலட் வந்து சீக்கிரத்துலேயே கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அதனால் கொஞ்சம் அதோட வாட்டர் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு மிக்சிங் காட்டணுன்றதுக்காக கொஞ்சம் கம்மியாகவே நான் மிக்சிங் காட்டுறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க பெயிண்ட்ஸ்லாம். ஏன்னா இமேஜ்க்கு வந்து நீங்கள் பெயிண்ட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக. ப்ளூவோட வயலட் மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு ப்ளூ வயலட் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து எல்லோவோட ஆரஞ்சு மிக்ஸ் பண்ணி எல்லோ ஆரஞ்சு வந்து மேக் பண்ண போகிறோம். எல்லோவோட ஆரஞ்சு மிக்ஸ் பண்ணதும் நமக்கு எல்லோ ஆரஞ்சு வந்து கிடச்சிருக்கு. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நான் வந்து உங்களுக்கு மிக்சிங் காட்டணுன்றதுக்காக கொஞ்சமான பெயிண்ட் எடுத்து நான் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் நிறையவே எடுத்து அதுக்கு ஈக்குவலான பெயிண்ட் எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஈக்குவலான ரேஷியோவில். சரிங்களா? கவனமாக பாருங்கள். டவுட் இருந்தால் கேளுங்க நீங்கள் குரூப்பில். எனக்கு வந்து க்ரீன் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிட்ட மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி போட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா நெக்ஸ்ட் வந்து ப்ளூவோட க்ரீன் மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, ப்ளூவோட க்ரீன் மிக்ஸ் பண்ணி ப்ளூ க்ரீன் வந்து நமக்கு கிடைக்கணும். மயில் கலர் சொல்லுவோம்ல ஒரு மாதிரி, அந்த மயில் கலர் தான் நம்ம வந்து இப்போது மேக் பண்ண போகிறோம். ப்ளூவோட க்ரீனை மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ப்ளூ க்ரீன் கிடைக்கும். பார்த்தீங்களா?
நான் வந்து ப்ராக்டிஸ்க்காக மட்டும்தான் வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ண சொல்கிறேன். ஆனால் ப்ளவுஸில் அப்படி இல்லாட்டி கொஞ்சம் ஆர்டர்ஸ்லாம் எடுத்து பண்ணுற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டிங்கன்னா அப்போது வந்து நீங்கள் வாட்டர் யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா அது வந்து தண்ணியிலலாம் போட்டு வாஷ் பண்ணும்போது கலர் வந்து போயிடும். சரிங்களா? அதனால் மீடியம் தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ப்ராக்டிஸ்க்காகன்னும் போது மட்டும்தான் நான் வந்து வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணலான்னு சொல்கிறேன். வயலட் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு. நான் தண்ணி போடும்போதே அது உரிச்சிட்டு வந்துடுது. அதனால் நான் வந்து வயலட்டை வந்து எக்ஸ்ட்ரா நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா அடுத்தது எனக்கு தேவை. ஏன்னா ஒரு கலர் நம்ம வந்து இடையில விட்டோம். ரெட்டோட வயலட் மிக்ஸ் பண்ணி ரெட் வயலட் வந்து மேக் பண்ணுறதுக்கு மறந்துட்டோம். ஸோ அந்த கலருக்காக வந்து நான் அதை பண்ணிக்கிறேன். ரெட்டோட வயலட் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ரெட் வயலட் வந்து கிடைக்கும். மொத்தமாக இப்போது tertiary colors 6 கலர்ஸ், அப்புறம் செகண்டரி கலர்ஸ் 3 கலர்ஸோடு சேர்த்து நமக்கு 9 கலர்ஸ் இருக்கும். பார்த்திங்களா? இதே மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி கலர்ஸ் பக்கத்தில் பிரிண்ட் அவுட் வச்சுட்டு நீங்கள் பண்ணும்போது நீங்கள் எந்த கலர்ஸையும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக பண்ணுவீங்க. இந்த இமேஜ் வந்து நான் ஆல்ரெடி போட்டது. இதெல்லாம் நான் வீடியோவில் காட்டணுன்னா அது வந்து நிறைய டைம் எடுக்கும். ஸோ அதனால் மிக்சிங் மட்டும் தான் நான் காமிச்சிருக்கேன். இந்த இமேஜ் வந்து நான் ஆல்ரெடி ட்ரா பண்ணியிருக்கேன். ட்ரா பண்ணிவிட்டு அதை பெயிண்ட் பண்ணிவிட்டு அவுட்லைனும் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நீங்கள் அவுட்லைன் கொடுக்க வேணாம், பெயிண்ட் பண்ணிவிடுங்க. இமேஜில் பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிளாக்கில் அவுட்லைன் கொடுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். சரிங்களா? ஆரி கிளாஸும் fabric painting கிளாஸும் நம்ம சேனலில் ஃப்ரீயாக எடுத்துகிட்ருக்குறோம். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.